சாமுவேலின் நாட்களிலே தேவனுடைய பெட்டி, சாமுவேலின் நாட்களிலே தேவனுடைய பெட்டி இஸ்ரவேலிலே இருபது ஆண்டுகள் இருந்தன. யார் வீட்டில் இருபது ஆண்டுகள் இருந்தன தேவனுடைய பெட்டி? எனவே அபினதாபுடைய வீட்டிலே இருபது ஆண்டுகள் தேவனுடைய பெட்டி இருந்தது. பெலிஸ்தியர் தேசத்திலே எத்தனை டேஷ் இருந்தது? ஏழு மாதங்கள் இருந்தது. எத்தனை மாதம் இருந்தது? தள்ள குட்டிக்கு ஏழு மாதம் இருந்தது. இருபது வருஷம் அபினதாப் வீட்டில் இருந்தது. அப்பதான் உள்ள இறங்க பாருங்க. அபினதாப் வீட்டில் இருபது மா இருபது வருஷம் இருந்தோம், அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்னைக்கு உங்க வீட்டில் சபிக்கப்பட்டது காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தைங்க பயன்படுத்தவில்லை. ஏதோ சடங்காச்சாரங்கள், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் எந்திரிக்கணும், கையை தட்டக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது, குதிக்கக்கூடாது என்று உனக்குன்னு ஒரு சட்டத்தை போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறாயா? தேவனுடைய பெட்டி அது தொழுது கொள்ளப்பட வேண்டிய தேவனுடைய பெட்டி. தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எதற்கு ஆசீர்வாதம் இல்லை? கிறிஸ்தவர்கள் என்றால் அவர் நம் நிமித்தம் என்ன ஆனாரே? தரித்திரரானாரே. யாரானாரே? உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே, நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படி. நாம் யாராக மாறும்படியாக? நீ ஐஸ்வர்யவானாக மாறணுங்க. உன் தரித்திரம் எதற்காக? நீ தேவனுடைய பெட்டி உன் வீட்டில் இருந்து நீ அதை பயன்படுத்தவில்லை, தேடவில்லை, அதில் ஒழுங்கு இல்லை, அதில் கீழ்ப்படுதலை, தாழ்மை இல்லை, அன்பு இல்லை, வெறுப்பு, மனக்கசப்பு. எத்தனையோ பேர் குடும்பங்களில் ஒருத்தர் ஒருத்தர் பேச இல்லையா, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க மனமாறு. எனவே இருபது ஆண்டுகள் அங்கே அபினதாப் வீட்டில் இருந்து ஆசீர்வாதம் இல்லை. அங்கிருந்து தாவீது என்ன செய்கிறான்? மறு கொண்டு வர அவன் விரும்புகின்ற வேளையில் அதற்கு முன்பதாக அது ஏழு மாதங்கள் பெலிஸ்தருடைய தேசத்தில் இருந்தன. இஸ்ரவேல் அங்கு சண்டை மூண்ட வேளையிலே அந்த தேவனுடைய பெட்டி பிடிபட்டு இருந்தது. எனவே அங்கு ஏழு மாதம் இருந்தது. இப்போ ஏழு மாதம் இருந்த தேவனுடைய பெட்டி மறுபடியுமாக அந்த பெலிஸ்தருக்கு தீமைகள் ஏற்பட்டது என்று தியானித்தோம். என்னென்ன தீமை ஏற்பட்டது? அந்த பெட்டியை கொண்டு போய் எங்கே வச்சாங்களா? தாகோனுடைய கோவிலுக்கு முன்பதாக வைத்தார்கள். அப்போ நாம கூட அடிமைப்பட்டவர்களாக பலருக்கு முன்பாக நாம் கேவலமான நிலைமையில, வெட்கமான நிலைமையில அவங்க முன்னால் தலை குனிந்து கொண்டு இருப்பாய் என்றாலும் என் தேவன் அதை விட மாட்டார். ஆமென். என்ன செய்தாரா? அந்த தாகோனுடைய கோயிலுக்கு முன்பதாக கர்த்தருடைய பெட்டியில வைத்த வேளையில அந்த தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பதாக முகம் குப்புற விழுந்து கிடந்தது. ஆமென். ஆமா, எவ்வளோ பேர் கேவலமா உன்னை பேசி கொண்டார்களோ அவங்க எல்லாரும் அங்கங்க கர்த்தர் என்ன செஞ்சாரு? முகம் குப்புற விழ செய்தார் இந்த ஆண்டிலே. ஆமென். இரண்டாவது, தலையும் இரண்டு கைகளும் வாசல் படியின் மேலே உடைந்து கிடந்தது, உடல் மாத்திரம் இருந்தது. எத்தனையோ பேர் உனக்கு விரோதமாக இருந்தோம் மறிச்சிட்டாங்க, எல்லாம் படுத்த படுக்கை ஆகிவிட்டாங்க தேவனுடைய பிள்ளையே. எனவே அந்த அஸ்தோத் ஊராரை பாழாக்கும்படியாக கர்த்தருடைய கை அவர்கள் மீது பாரமாக இருந்தது. மூல வியாதி.
கடுமையான வியாதி, கர்த்தருடைய கை அவர்கள் மேல் பாரமாக இருந்தபடினாலே அவர்களுக்குள்ளாக சாவு மும்முரமாக இருந்தது. உடனே அவர்கள் உணர்கிறார்கள். நாம் தியானித்த மூன்றாவது வாரத்தில் அவர்கள் உணர்கிறார், ஐயோ இது பரிசுத்தமுள்ள தேவனுடைய பெட்டி, இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, நம்ம கோயிலில் இருக்கக்கூடாது என்று சொல்லி அதை திருப்பி அனுப்பினார்கள். திருப்பி அனுப்புகின்ற வழியிலே எப்படி அனுப்பினார்கள்? குற்ற நிவாரண காணிக்கை. என்ன காணிக்கை? ஆமா, அதுக்கு ஒரு சம்பவம் சொல்லுங்க, ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? நான் இருந்த இருந்த சபையில் ஒரு நாள் ரெண்டு மணிக்கு ஒரு சாவு காட்டும் மட்டும் நானும் ஒரு தம்பியும் வந்துக்கிட்டு இருந்தோம். வருகின்ற வேளையில் அவனை ஒரு குறிப்பிட்ட இடத்துல இறக்கி விட்டேன். இங்கே தான் வீடு இருக்கு, போடா அப்படின்னு. அவன் திக்கு முக்குன்னு முழிச்சான். என் மனைவி இறந்த அந்த நாட்கள் அவனும் அவன் மனைவி பேசிட்டாங்க, இந்த சபையை விட்டு வேறு சபைக்கு போயிடலாம், இதெல்லாம் ஒழுங்குபட்டு வராது என்று சொல்லி. ஆனால் அந்த சம்பவத்தை சொன்ன அடுத்த நாள் காலையில் நான் எங்கே சொன்னனோ அதே இடத்துல அவனுக்கு ஒரு வீடு கிடைத்தது. அந்த வீடை வாங்கினான். இரண்டு பேரும் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, ஐயா நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தோம், ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கார், உங்களை கொண்டு பேசினார் என்று சொல்லி. அதற்காக குற்ற நிவாரண காணிக்கை கொண்டு வந்து செலுத்தினார்கள். அதை போல நாமும் கூட தேவனுடைய சமூகத்தில் என்னென்ன காரியங்கள் நாம் அங்கு குற்றமாக நமக்குள்ளாக படுகிறதோ அதற்கு நாம் பலியை நாம் செலுத்தி ஆக வேண்டும். ஏனென்றால் நாம் யாருடையவர்கள் அல்ல. நீ உனக்கு சொந்த மல்லவே, மீட்கப்பட்ட பாவி நீ உனக்கு சொந்த மல்லவே, நீ உனக்கு சொந்த மல்லவே, நிமலன் கிறிஸ்து நாதற்கே சொந்தம், நீ உனக்கு சொந்தமல்லவே.